வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்று தனுர் மாதம் மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாளாக இருக்கக்கூடிய இந்நன்னாளிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீர்க்குறளை சென்றோதோம் ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யோமாறெண்ணி உகந்தெலோரெம்பாவாய். அதாவது இந்த ஆட்சியர் பெண்கள்லாம் கண்ணனின் அடிமலரை தன் தலையிலே நாங்கள் அணிய மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், கண்ணிலே மையிட்டு கொள்ள மாட்டோம், இந்த நோபினை நாங்கள் மிகவும் விரதமாக இருப்போம் என்று சொல்கின்றோம் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கின்றாள். சுபம் அஸ்து.